ஸோ வணக்கம். கேந்திரம் திரிகோணம் தரும் நற்பலன்கள். கேந்திரஸ்தானம் திரிகோணஸ்தானம், அதாவது ஒரு ஜாதகரின் அந்த ராசி கட்டத்தில் கேந்திரஸ்தானத்தில் நின்ற கிரகங்கள் மற்றும் திரிகோணஸ்தானத்தில் நின்ற கிரகங்கள் மிகச்சிறந்த நற்பலன்களை தரும். அதுக்காக தான் இதை டிஸ்கஸ் பண்ணுறோம். கேந்திரம்ன்றது வந்து ராசி கட்டத்தில் லக்னத்திற்கு 1, 4, 7, 10ஆம் இடங்கள் வந்து கேந்திரஸ்தானங்கள்ன்றோம். 1ஆம் இடம் வந்து லக்ன கேந்திரம், லக்னத்திற்கு 4ஆம் இடம், லக்னத்திற்கு 7ஆம் இடம், லக்னத்திற்கு 10ஆம் இடம், இதுதான் கேந்திரஸ்தானம்ன்றோம். அதாவது 1, 4, 7, 10 இதுதான் கேந்திரஸ்தானம். திரிகோணஸ்தானம், திரிகோணஸ்தானம் என்பது 1, 5, 9ஆம் இடம் வந்து திரிகோணஸ்தானம். இந்த திரிகோணஸ்தானத்தை பார்த்தாவே நம்மளுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். 1ஆம் இடம் வந்து லக்னம், 5ஆம் இடம் வந்து புத்திரஸ்தானம், 9ஆம் இடம் வந்து பூர்வ புண்ணியஸ்தானம். இந்த 1ஆம் இடம் வந்து தற்கால பிறவியை 1ஆம் இடம், அதாவது லக்னமும், மறுஜென்மத்தை 5ஆம் இடமும், அதாவது புத்திரஸ்தானம், அதாவது வருங்கால அடுத்த பிறவிகள், அதுதான் வந்து 5ஆம் இடம். முன்ஜென்மத்தை வந்து 9ஆம் இடமும் தெரிவுபடுத்துகின்றன. அதாவது 1 நான் வந்து 1, 5 வந்து என்னுடைய பையன், 9 வந்து என்னுடைய மூதாதையர். இதுதான் திரிகோணம். இந்த 1, 5, 9 முக்கியம். கேந்திரத்தில் 1, 4, 7, 10ஆம் இடம். நம்மளுக்கு 4ஆம் இடம் தெரியும். 4ஆம் இடம் என்னது? வீடு, வாசல், மனை, நிலம், தாயார், இதை குறிக்கிறது. 7ஆம் இடம் வந்து திருமணம், கலஸ்திரஸ்தானம், relations with others, marriage and relation with others, இது வந்து 7ஆம் இடம். 10ஆம் இடம் வந்து தொழில் ஸ்தானம். ஸோ இந்த 1, 4, 7, 10 இடங்களில் சுபகிரகங்கள் அமைந்தால் சுப பலன்களை தன்னுடைய தசாபுத்தி காலங்களில் தரும். இதுதான் மிக சிறந்தது. இந்த 1, 4, 7, 10ஆம் இடங்களில் பாவகிரகங்கள் அமர்ந்தாலும் அந்த அளவுக்கு தீய பலன்களை தராதுன்றது தான் நம்முடைய கருத்தம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து 4ஆம் இடத்துல செவ்வாய் அமர்ந்தால் செவ்வாய் வந்து கண்டிப்பாக வந்து நிலம், வீடு, மனை இதெல்லாம் கொடுப்பாரு. ஏன்னா செவ்வாய் வந்து பூமிக்கு அதிபதி, இரத்தக்காரகன், போர் கடவுள் என்று வர்ணிக்கப்படும் கோள் வந்து செவ்வாய். ஒருத்தர் கூட சண்டைக்கு போகணுனாலையும் செவ்வாயோட பலம் தேவைப்படுது. இப்போ வந்து ஆர்மியில், அதாவது மிலிட்ரியில், போலீஸில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து செவ்வாய் பலம் பெற்றவங்களாக தான் இருப்பாங்க. இதுதான் கேந்திரம் திரிகோணம். இவ்வளவு நேரம் பார்த்ததுல இப்போ கொஞ்சம் டீப்பாக பார்க்க போகிறோம். அதாவது இந்த 1, 4, 7, 10, 1, 5, 9 வந்து மிக நல்ல வீடுகளாக அழைக்கப்படுகின்றன ஜோதிடத்தில். அதுக்காக தான் இந்த கேந்திரஸ்தானத்தை டிஸ்கஸ் பண்ணுறோம்.
கேந்திரம்னா ஒன்றும் கிடையாது, ஆங்கிள், குவாட்ரண்ட்டு. திரிகோணம்னா முக்கோணம், ட்ரைன்ஸ். இதுதான் திரிகோணம்னா இந்த முக்கோணம் தான் திரிகோணம், ட்ரைன்ஸுன்றோம். இங்கே வந்து கேந்திரத்தை வந்து 1 4 7 9 வந்து ஆங்கிள்ஸில் சொல்கிறோம். ஆங்கிள், குவாட்ரண்ட்டு, அதை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஓகே, இந்த இது மிக நல்ல வீடுகளாக அழைக்கப்படுகின்றன. மிக நல்ல வீடுகளாக, இவ்வளோதான் மெயின் நோக்கமே. மிக நல்ல வீடுகளாக இந்த கேந்திரம் திரிகோணஸ்தானங்கள் அழைக்கப்படுகின்றன. இப்போ கேந்திரம்னா என்னென்னு பார்க்க போகிறோம். இது வந்து ராசி கட்டம் கொடுத்துருது. லக்கணம் வந்து மேச லக்கணம்னு வச்சுக்கோங்க. மேச லக்கணத்தில் ஒருத்தர் பிறந்திருக்காருன்னு வச்சுக்கோங்க. 1ஆம் இடம் இது வரும், 2 3 4ஆம் இடம், 5 6 7ஆம் இடம், 8 9 10ஆம் இடம். இந்த 1 4 7 10 தான் வந்து கேந்திரஸ்தானம்ன்றோம். கேந்திரஸ்தானம்னா என்னன்னு, இந்த 10ஆம் இடத்தை வந்து இப்படி ஜாயின் பண்ணுறோம், இந்த 4ஆம் இடத்தை வந்து இப்படி ஜாயின் பண்ணுறோம், இந்த 7ஆம் இடத்தை வந்து இப்படி ஜாயின் பண்ணுறோம், இந்த 10ஐயும் 7ஐயும் இப்படி ஜாயின் பண்ணுறோம். பார்த்தோம்னா நம்மளுக்கு ஒரு ஸ்கொயர் கிடைக்கும். ஸ்கொயரு, அது குவாட்ரண்ட்டு. இந்த குவாட்ரண்ட்ஸு, இந்த ஒரு சதுரம் மாதிரி ஒரு இது கிடைக்கும். இது வந்து மேச லக்கணத்துக்கு. மேச லக்கணத்துக்கு வந்து இந்த இடம் 1ஆம் இடம், 4ஆம் இடம், 1ஆம் வீட்டுக்கு அதிபதி செவ்வாய், 4ஆம் வீட்டுக்கு அதிபதி சந்திரன், 7ஆம் வீட்டுக்கு அதிபதி சுக்கிரன், 10ஆம் வீட்டுக்கு அதிபதி சனி பகவான். இதுதான் வந்து கேந்திரஸ்தானம்னு சொல்கிறோம். அடுத்தது ரிஷப லக்கணத்துக்கு. ரிஷப லக்கணத்துக்கு வந்து இது 1ஆம் இடமா வரும், 2ஆம் இடம், 3ஆம் இடம், 4ஆம் இடம், 5ஆம் இடம், 6ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம், 9ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடம், 12ஆம் இடம். ஸோ இதுக்கு என்ன கேந்திரமாக வரும்? இந்த 10 1 ஜாயின் பண்ணுறோம், 1 4 ஜாயின் பண்ணுறோம், 7 ஜாயின் பண்ணுறோம். இதுதான் கேந்திரஸ்தானம்ன்றோம். ஓகே, அடுத்துட்டு வந்து மேச லக்கணம், ரிஷப லக்கணம். ரிஷப லக்கணத்துக்கு அதிபதி சுக்கிரன், சிம்ம லக்கணத்துக்கு அதிபதி சூரியன், விருச்சிக லக்கணத்துக்கு அதிபதி செவ்வாய், கும்ப லக்கணத்துக்கு அதிபதி சனி. அடுத்துட்டு வந்து இந்த இடத்துல மிதுன லக்கணத்துக்காரருக்கு வந்து லக்கணம். இந்த லக்கணத்தில் வந்து 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12. இது கரெக்டாக வரும் பாருங்க. அப்படியே ஜாயின் பண்ணோம்னா ஸோ இதுதான் இந்த ஸ்கொயர் மாதிரி கட்டை மாதிரி போடுறோம் பார்த்தீங்களா. இந்த கேந்திரஸ்தானங்கள் இந்த கார்னரில் நிற்கிற கிரகங்களுக்கு வந்து வலு அதிகமாக இருக்குன்றோம். இதுதான் வந்து கேந்திரஸ்தானம். ஓகே, இதுதான் 1 4 7 10. இப்போ அடுத்தடுத்த கட்டங்களுக்கு உங்களுக்கு வந்து பிரச்சனை கிடையாது. மேச லக்கணம், ரிஷப லக்கணம், மிதுன லக்கணத்துக்கு அதிபதி புதன், 4க்கு அதிபதியும் புதன் தான், 7க்கு அதிபதி குரு, 10க்கு அதிபதியும் குரு. அடுத்துட்டு கடகலக்கணம், கடகலக்கணம் தான் இது. கடகலக்கணம். அடுத்துட்டு சிம்ம லக்கணத்துக்கு இது வரும், கன்னி லக்கணத்துக்கு இது வரும், கன்னி, துலா லக்கணம், விருச்சிக லக்கணம், தனுசு லக்கணம். தனுசு லக்கணத்துக்கு வந்து 1 தான் வரும். 1 4 7 10 அந்த மாதிரி. மகர லக்கணத்துக்கு வந்து 1 4 7 10 வரும். இங்கே 1 லக்கணம் தான் 1, இது மகரமாக இருந்தால். கும்ப லக்கணத்துக்கு வந்து இதுதான் 1வது பாயிண்ட் வரும். கும்ப லக்கணத்துக்கு 1 2 3 4 5 6 7 வரும் கும்ப லக்கணம். மீன லக்கணத்துக்கு இது வரும். ஸோ இதுதான் வந்து கேந்திரஸ்தானம். இந்த கேந்திரத்தில் நிற்கும் கிரகங்கள் வந்து மிகச்சிறந்த பலன்களை கொடுக்கும் தன்னுடைய தசாபுத்தி காலங்களில். எப்பொழுது கொடுக்கும்னா தன்னுடைய தசாபுத்தி காலங்களில் வந்து மிகச்சிறந்த பலன்களை வந்து இந்த கேந்திரஸ்தானத்தில் நிற்கும் கிரகங்கள் வந்து தரும். ஓகே, அதாவது 1ஆம் இடம் வந்து செல்ஃபு, 4வது இடம் வந்து தாயார் வீடு மனை, 7ஆம் இடம் marriage and relations with others, 10ஆம் இடம் வந்து ப்ரொஃபஷன் தொழில். இதுதான் இந்த இடங்கள் வந்து சிறப்பாக இருக்கும். அடுத்தது திரிகோணம். திரிகோணம்ன்றது வந்து 1 5 9ன்ட்டு திரிகோணஸ்தானம்னு கண்டுபிடிச்சிட்டோம், சொல்லிட்டோம் நம்மளே திரிகோணஸ்தானம். இந்த கேந்திரஸ்தானத்தை வந்து இந்த பாயிண்டில் பார்த்தீங்கன்னாலையும் இது வந்து 0 டிகிரியாக இருக்கும், இது வந்து 90 டிகிரியாக இருக்கும், 180 டிகிரியாக இருக்கும், 270 டிகிரியாக இருக்கும். இது நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா வந்து இப்படி வரும். இந்த டிகிரிஸில் எக்ஸாக்டாக நிற்கிற கிரகங்கள் வந்து கொஞ்சம் சிறந்த பலன்களை தரும். இந்த கட்டம் வந்து 0 90ன்னு இருக்க அவசியம் இல்லை. இதை வந்து இப்படி போட்டோம்னா இந்த கார்னரு இந்த கார்னரு எப்படியோ ஒன்று நம்மளுக்கு ஸ்கொயராக வரணும், அவ்வளோதான். அடுத்தது திரிகோணம் 1 5 9. 1ஆம் இடம், 5ஆம் இடம், 9ஆம் இடம் வந்து திரிகோணஸ்தானங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இந்த 1ஆம் இடம் இதுதான் 1ஆம் இடம். லக்கணத்தை வந்து 1ஆம் இடம்னு வச்சுக்கிறோம். 5ஆம் இடம் வந்து 1 2 3 4, இது 5ஆம் இடம். 6 7 ஏழாம் இடம், 9ஆம் இடம், 10 11 12. ஸோ இந்த ஆங்கிளை ஜாயின் பண்ணி பாருங்கள், முக்கோணம் மாதிரி வரும். இந்த கார்னர் கட்டத்தையும் இதை ஜாயின் பண்ணி பார்த்தீங்கன்னா முக்கோணம் மாதிரி வரும். ஏற்கனவே நம்ம டிஸ்கஸ் பண்ண மாதிரி 1ஆம் இடம் வந்து நான், 5ஆம் இடம் வந்து என் அடுத்த தலைமுறை, 9ஆம் இடம் வந்து என்னுடைய மூதாதையார். இதுதான். ஸோ 1 வந்து என்ன குறிக்குது, 5 வந்து மறுஜென்மத்தை அதாவது அடுத்த தலைமுறையை குறிக்குது, 9 வந்து முன்ஜென்மத்தை குறிக்குது. ஸோ இந்த 1 5 பாவங்கள் வந்து சிறப்பு பாவங்களாக கருதப்படுகின்றன. இந்த 12 பாவங்களில் இந்த 1 5 9ஆம் பாவங்கள் வந்து சிறப்பு பாவங்களாக கருதப்படுகின்றன. இந்த எல்லாத்துக்கும் முதன்மையானது லக்னம் தான். இந்த லக்கணத்தை கொண்டுதான் மற்ற பாவாதிபதிகள் இருக்கும் இடம், தொடர்பு, பார்வை போன்றவற்றை முடிவு செய்யப்படுகின்றன. ஓகே, மேச லக்கணத்துக்கு முடிஞ்சாச்சு. ரிஷப லக்கணம். ரிஷப லக்கணம் வந்து இதுதான் ரிஷப லக்கணம்.
இது ஒன்றாவது பாயிண்ட்டாக வரும். 1 2 3 4 5, அஞ்சாம் இடம் இதாக வரும். 6 7 8 9, ஒன்பதாம் இடம் இதாக வரும். 10 11 11 12 இதாக வரும். ஸோ இதை ஜாயின் பண்ணால் என்ன வரும்? 1 9 5 தான் ஜாயின் பண்ண போகிறோம். 1 5 9 இப்படி முக்கோணமாக வரும். ஸோ ரிஷப லக்கணத்துக்கு. அடுத்துட்டு மிதுன லக்கணத்துக்கு வந்து இது வந்து மிதுன லக்கணம். மிதுன லக்கணத்துக்கு வந்து ஒன்றாவது பாயிண்ட்டு 2 3 4 5 6 7 8 9 10 11 12. இதை ஜாயின் பண்ணால் இப்படி வரும். மிதுன லக்கணத்தை ஜாயின் பண்ணால் இப்படி முக்கோணம் வரும். ஸோ இது மிதுன லக்கணம். அதுக்கப்புறம் மிதுன லக்கணத்துக்கு அப்புறம் கடக லக்கணம். கடக லக்கணம் இதுதான் கடக லக்கணம். லக்கணத்துக்கு 1 5 6 7 8 9 10 11 12. இந்த கடக லக்கணத்தை ஜாயின் பண்ணோம்னா கடக லக்கணம் இப்படி ஜாயின் பண்ணுறோம். ஸோ இப்படி ஒரு முக்கோணம் வருது. ஸோ பொதுவாக இது வந்து 120 டிகிரி 120 டிகிரி 120 டிகிரி டோட்டலாக கூட்டினா 360 டிகிரி வரும். 320 டிகிரி எங்கே வரும்? இங்கே ஃபஸ்ட்டு 0 டிகிரி, 120 டிகிரிக்கு வந்து 90 வரும். 120 வந்து இந்த இடத்துல வரும் 120 டிகிரி. அடுத்து ஒரு 120 டிகிரி வந்து இந்த இடத்துல வரும். ஸோ தான் ட்ரையாங்கிள் மாதிரி வரும். இதுதான் இந்த இடத்துல இருக்கிற கிரகங்கள் வந்து மிகச்சிறந்த பலன்களை கொடுக்குன்று நம்பப்படுகிறது. ஓகே, இவ்வளோதான். கேந்திரம்னா என்ன, திரிகோணம்னா என்ன டிஸ்கஸ் பண்ணிட்டோம். எல்லா லக்கணத்துக்கும் இது பொருந்தும். மேச லக்கணம், ரிஷப லக்கணம், மிதுன லக்கணம், கடக லக்கணம். அடுத்தது இதே சிம்ம லக்கணம் எடுத்துக்கலாம். சிம்ம லக்கணம், கன்னி லக்கணம், துலா லக்கணம், விருச்சிக லக்கணம், தனுசு லக்கணம், மகர லக்கணம், கும்ப லக்கணம், மீன லக்கணம். ஸோ எல்லாத்தையும் டிஸ்கஸ் பண்ணி முடிச்சிட்டோம். ஓகே, இதுலேருந்து வேறு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த 1 4 7 10 1 5 9 பொதுவாக வந்து தொழில் ஸ்தானத்தில் நிற்கிற கிரகங்கள் வந்து சிறப்பாக இருக்கும். லக்ஷ்மி ஸ்தானம்னு சொல்கிறோம். இந்த ட்ரையாங்கிள் சொல்கிறோம் பார்த்தீங்களா, 1 5 9 வந்து லக்ஷ்மி ஸ்தானம்னு சொல்கிறோம். அதை எப்படி இன்னும் தெளிவாக சொல்லப்போனால் லக்ஷ்மி ஸ்தானம் அதுவும் 9ஆம் இடத்துல இருக்கிறது வந்து முழு பலன்களை கொடுக்கும் என்று நம்பப்படுகிறது. இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் 5ஆம் இடம் வந்து புத்திரஸ்தானம், சந்ததி, புகழ். 9ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், பாக்கியஸ்தானம், அதாவது பித்ருஸ்தானம். ஓகே, அடுத்து ஒன்று இருக்குது. இந்த கேந்திராதிபதியும் திரிகோணாதிபதியும் சேர்ந்திருந்தால் ராஜயோகம் தரும். இந்த கேந்திராதிபதியும் இது வந்து திரிகோணாதிபதி, திரிகோணம் நிற்கிறது, இந்த வீட்டுக்கு அதிபதியாக இருக்கிறது திரிகோணாதிபதி. இந்த திரிகோணாதிபதியும் கேந்திராதிபதியும் ஏதாவது ஒரு இடத்துல சேர்ந்துருந்தா அந்த இடம் வந்து ராஜயோகத்தை கொடுக்கும். அதை பற்றி பிறகு டிஸ்கஸ் பண்ணலாம். Okay, that's all.